வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரீ ஃபுல்லாகவே வந்து trendy and traditional cotton saree தான். இதில் கொடுத்துருக்கிறது வந்து பிரிண்ட், அதாவது இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு போகுமானா போகாது. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும் இந்த சாரீ. இந்த சாரீக்கு உங்களுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு சாரீ மட்டும் போதும்னா இங்கே சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். இதில் நிறைய டிசைன் இருக்குது, அதே மாதிரி கலரும் நிறைய இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் என்னென்ன கலர் இருக்குது, என்ன டிசைன்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த காட்டன் சாரீ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம இதில் பரவலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீ தான். ஆனால் டிசைன் மட்டும் அப்பப்போ புதுசு புதுசாக மாறிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய புது டிசைன் வந்த சாரீ தான் இது. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இது 120 கவுண்ட் சாரீ. அதனால உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து காய வச்சு கட்டிக்கலாம். எப்போதுமே வந்து காட்டன் சாரீஸை வந்து நீங்கள் வெயிலில் போடாமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நிழல்ல காய வச்சு எடுக்கும்போது ரொம்ப நாள் அந்த சாரீ புதுசாகவும் ஃபேட் ஆகாமலும் இருக்கும். நீங்கள் வெயிலில் போட்டீங்க அப்படின்னா அந்த வெயில் தாங்காம அது வந்து ஃபேடாக ஆரம்பிக்கும். ஏன்னா கலர் வந்து எல்லாமே நம்ம நேச்சுரல் கலர் தான் அதில் போடுறோம். அப்போ வெயில் ஒரு இடத்துல அதிகமாக படும்போது அந்த ஹீட்னால அது என்ன ஆகும்னா அந்த கலர் வந்து போக ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீஸ்ன்னு மட்டும் இல்லை, காட்டன் துணி எதுவாக இருந்தாலும் வெயிலில் போடாமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. அந்த துணிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அதே மாதிரி இது வந்து வயசானவங்களுக்குலாம் நீங்க வாங்கி தந்தீங்கன்னா தாராளமா அவங்க கட்டிட்டு அவங்களே அவங்களோட சாரீஸை வந்து வாஷ் பண்ணிக்கிற அளவுக்கு ஈஸியா தான் இருக்கும். ஏன்னா இது வெயிட்லெஸ் அப்படிங்கிறதுனால. இன்னொன்று இது வந்து பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால சம்மர்ல வந்து அவங்களால தாராளமா வேர் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் சம்மர்ல தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஹீட்டு தாங்காம. அப்ப அந்த மாதிரி டயத்துல வந்து வயசானவங்களுக்கு நீங்க இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷமா அந்த சாரியை கட்டிப்பாங்க. இதுல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா அந்த சாரில ஏதாவது ஒரு சாரி பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட் எனக்காக ஒதுக்கிட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். அப்ப நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவா இருந்தாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெய்லி சாரீ அப்டேட் வேணும், இல்லை ஒவ்வொரு சாரியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லை நம்ம கிட்ட சாரியோட ரேட்டு எப்படி இருக்கு, மற்றவங்களோட சாரியோட ரேட்டு எப்படி இருக்கு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். செட்டிநாடு காட்டன் சாரீ மட்டும் கிடையாது, இந்த காட்டன் சாரீ மட்டும் கிடையாது, எல்லா சாரியும் நம்ம பண்றோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ நீங்க ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 நாளைக்குள்ள சாரீ உங்க கைக்கு வரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலோ கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.